காரை வழிமறித்து பணம் பறிக்க முயன்ற ஆறு பேர் கொண்ட முகமூடி கும்பல் நான்கு பேர் கைது. காரில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகள் வைரல். கேரள மாநிலம் எர்ணாகுளம் வலுவண்ணம் பகுதியைச் சேர்ந்த அஸ்லாம் சித்திக் என்பவர் சேலத்திலிருந்து நான்கு சக்கர வாகனத்தில் கோவை பாலத்துறை பிரிவு வழியாக கொச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தனது சொந்த ஊரான எர்ணாகுளத்திற்கு சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது இரண்டு இன்னோவா காரில் முகமூடி அணிந்து வந்த ஆறு பேர் கொண்ட கும்பல் அவரை வழிமறித்து கட்டையால் தாக்கி பணத்தை கேட்டுள்ளனர். இதில் நிலை தடுமாறிய அவர் மீண்டும் அவர் நான்கு சக்கர வாகனத்தை எடுத்துக்கொண்டு தப்பி சென்றார். அவர் சென்ற வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவியில் அவரை பார்க்க வரும் அதிர்ச்சி ஏற்படுத்தும் பரபரப்பு காட்சிகள் பதிவாகியுள்ளது. அவரிடமிருந்து தப்பிய அஸ்லாம் சித்திக் அது குறித்து மதுக்கரை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் கேரளா மாநிலம் பாலக்காடு மாவட்டம் சித்தூர் பகுதியைச் சேர்ந்த சிவதாஸ், ரமேஷ் பாபு, விஷ்ணு மற்றும் பாலக்காடு நல்லம்பள்ளியைச் சேர்ந்த அஜய்குமார் என்பதும் தெரியவந்தது. அவர்களிடம் நடத்திய விசாரணையில் பணத்துக்காக வேறொரு காரை வழிமறித்து வழிப்பறியில் ஈடுபடுவதற்கு பதிலாக தவறாக இந்த வாகனத்தை நிறுத்தி தாக்கியுள்ளதாக ஒப்புக்கொண்டனர். அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் அவர்களை கைது செய்து கோவை மதுக்கரை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கோவை மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள இருவரை தேடி வருகின்றனர். அஸ்லாம் சித்திக் ஓட்டி வந்த நான்கு சக்கர வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான அதிர்ச்சியை ஏற்படுத்தும் பரபரப்பு காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.